ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனோட தலை பீஸ் வந்து வேக வச்சுருக்கிறேன், வெந்துட்டுருக்கு. கருப்பு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு படுத்து சுகமாக தூங்கிட்டுருக்கிறார் சார். இப்போ நல்லா பயங்கர தூக்கத்தில் இருக்கிறான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீன் வாசம் வரும். வந்தோடனே பாருங்கள், வாசம் அடிச்சிடும் அவனுக்கு. தூங்கிட்டுருக்கான் இல்லையா, வாசம் வந்ததுக்கப்புறம் எந்திரிச்சு எப்படி சவுண்டு விட்றான், என்ன பண்ணுறாங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கருப்பு, ஏன் சாமி எந்திரிச்சிட்ட? தூங்கிட்டு இருந்தா? ஆ பட்டுக்குட்டி, தூங்கிட்டு இருந்தா ஏன்டி எந்திரிச்சிட்ட? ஏன் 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 ஏன்டி செல்லம்? ம் ஏன் தூங்கு. அம்மா எங்கே போகிற? எங்கடா போகிற? மீனோட வாசம் அடிச்சிருச்சு, மோப்பம் முடிக்கிறான். என்ன? ம் என்ன சாமி, அங்கே ஒன்றுமே இல்லையே. டேய், மேலே ஒன்றும் இல்லைடா. என்ன வேணும்? ஆ என்ன இருக்குங்க? இங்கே என்ன இருக்கு? மோப்பம் முடிக்கிறான் பாருங்க. ஸ்மெல் வருதுன்னு நினைக்கிறேன். ஏய் கருப்பு, ஏய் அங்கே என்ன இருக்கு? ஆ அங்கே ஒன்றுமே இல்லைடா. தொட்டிக்குள்ளே என்னடா வாசம் வருது? மீனை கழுவி உள்ளே போட்டேன், அதோட வாசம் வரும் போல். பைய புள்ள எப்படி மோப்பம் முடிச்சு விளக்குற நேரம் தூக்குது. புத்திசாலி புத்திசாலி, நீ பயங்கர புத்திசாலி, அறிவாளிடா. இங்கே பாரு, உனக்கு இங்கே வேகுது பாரு, இங்கே பாரு, மீன் இங்கே வேகுது பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வேகுது பாரு. ஆ டேய் கருப்பு கருப்பு கருப்பு. ஆ ஐயோ, ஆ வேணுமா? பசிக்குதா? தூங்கிட்டு தான் இருந்த, அடுப்புக்குள்ளே போய் சூடு வச்சுக்காத. ஆ ஏய், அதை ஏன் எடுக்கிறவா? அதை ஏன் எடுக்கிற? அதே எது அதை எதுக்கு சும்மா எடுக்கிற? ஆ அதில் ஒன்றும் இல்லை. அதே சாப்பிட போகிறியா? இதையே சாப்பிட போகிற? ம் போ, உள்ளே இறங்கி எடு, போ, இறங்கு.
ம் அடி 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 அடி. பா கம்முனு வா. ஃபிஷ்ஷு வந்துடுச்சுன்னா நம்ம சாப்பிட்லாம். வா, இங்கே பாரு, இங்கே பாரு. ம் இங்கே வா, இங்கே வா. இறங்கு இறங்கு. நீ கீழே இறங்கு வா. கீழே இறங்குடி, கீழே இறங்கு. ம் ம் என் கையில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. அங்கங்கே போகிற? ஆ ம் உன் கிண்ணி அங்கே இருக்கா? கிண்ணி அங்கே இருக்கா? எடுத்துட்டு வா. வா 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 வா. ம் வேகட்டும், போடுறேன். வேகட்டும். ம் வேகட்டும்டி. தூங்கிட்டு தானே இருந்த இன்ன வரைக்கும்? தூங்கிட்டு தானே இருந்த? ஆ அப்புறம் அதுக்குள்ளே என்ன? ம் வேகட்டும், கொஞ்ச நேரம் இரு. பச்சையாக சாப்பிடக்கூடாது, அப்புறம் வயிற்றுக்கு ஒத்துக்காது பட்டுக்குட்டிக்கு. ம் ம் வேக வச்சு தான் சாப்பிட்ணும். சரி. ம் சுடுண்டி பட்டு இருடி, அம்மா இப்போ தான் எடுத்து வச்சேன்டி. ஐயோ ஆ இரு, அம்மா எடுத்து ஆற்றி தரேன் இரு. ம் அவசரப்படாத அவசரப்படாத. கீழே வா, கீழே வா, கீழே வா, கீழே வாசமே, கீழே வா. சுடுதுடி. ம் ஆற்றி தரேன். தூங்கிட்டு தானே இருந்த, தூங்கிட்டு தானே இருந்த. ம் எப்படி வாசம் பிடிச்சா? ம் உனக்கு மோப்ப சக்தி அதிகம்டா. வா. ம் இரு. வா வா வா. அங்கே இல்லை, அங்கே இல்லை, அம்மாட்ட இருக்குது, அம்மாட்ட இருக்குது, அம்மாட்ட இருக்குது. வா வா, இங்கே வா, இங்கே வா, வா வெளியில் வா. நீ கீழே எல்லாம் எடுத்து போட்டு சாப்பிடுவ, வெளில வா. பார்த்தியா, சொன்ன மாதிரி கீழே எடுத்து போட்டு தானே சாப்பிட்றேன்டா கருப்பு. ம் மெதுவாக சாப்பிடு. நல்லாயிருக்கா? அவசரப்படாத, எங்கேயும் போய் ஓடிடாது, பொறுமையாக சாப்பிடு.